PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் ஃப்ளாட் நிலம் தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 21 சென்ட் உள்ளது. ரோட் ஃபேஸ் மட்டும் 65 அடி ரோட் ஃபேஸ் இருக்குது. மெயின் ரோட்லேயே அமைந்துள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வெறும் 6 லட்சம் மட்டுமே. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.